நிறைய பேருக்கு அந்த விஷயம் ரொம்ப குறைபாடாக இருக்குது. அந்த பழங்காலத்தை போல் இப்போ லீவ் இல்லை, நம்ம பிஸி. கேட்டால் குடும்பத்துக்காக ஓடுறோம்னு சொல்லுவாங்க. உண்மை, குடும்பத்தை விட்டு போட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன் நாம. விளங்கிட்டா? ஓடி என்ன செய்ய, குடும்பத்துக்காக ஓடி. சிலர் வெளிநாட்டே வாழ்க்கையாக போச்சு. விளங்கிட்டா? வெளிநாடே வாழ்க்கை. சிலர் அழுகுறாங்க, சில பிள்ளைகள் ரொம்ப அழுவுது. பாப்பாவை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை புற பார்க்குற மாதிரி பார்த்து போட்டு ஏர்போர்ட்டில் வச்சு கண்ணீரோடு அனுப்பி போட்டு விரும்பி திரும்பி வார். மற்ற பிள்ளைகளை ஸ்கூலில் வாப்பாமார் வந்து தூக்கி அணைச்சி முத்தம் கொடுத்து ஏறி சிரிச்சுக்கிட்டு மகிழ்ந்துக்கிட்டு ஏறி மோட்டார் பைக்கில் இருந்து பாப்பாட தோளை கை வச்சு போகல. இந்த பிள்ளை ஆட்டக்காரனோட போகுது. அந்த பிள்ளைக்கு எவ்வளவு ஏக்கம் இருக்கும். தாய் மட்டும் இருந்தால் சரியா, தகப்பன் இருக்கணுமே, அந்த தகப்பன் பாசம் வேணுமே, தாயிர பாசம் வேணுமே. அந்த பிள்ளை வீட்டில் ரெடியாக இருந்தாலும் நாம் ஆளுக்கு ஒரு ஃபோனில் இருந்தால் அந்த பிள்ளை என்ன செய்யும்? நாம் அந்த பிள்ளையோட கீழே கிடந்து உருண்டு பிறண்டு விளையாடி அதில் இருக்கிற சுகம் இருக்கே, இல்லை படுற கஷ்டம் வேதனை சுகமாகும். அந்த பிள்ளைகளோட இருந்து படுற கஷ்டம் வேதனை சுகமாகும். அதை வயிற்றுக்கு மேலே வச்சு தூங்குறது, தோளில் வச்சுக்கிட்டு நடக்கிறது, கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது, அதில் கதையை திரும்ப திரும்ப கேட்கறது, இதெல்லாம் நமக்கு கிடைக்காது. அதில் அருமை தெரியாமல் நாம் விட்டு போட்டு எவளோடைய டச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் பேருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு இல்லாட்டி நம்மளை கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையா உங்களுக்கு, ஒன்றும் இல்லையா சொல்கிற அளவுக்கு நாம் மோடையன் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லாட்டி சர்வசாதாரணமாக இருக்கு கேர்ள் ஃப்ரெண்டு வச்சுக்க. அதை ஒரு பாவமாகவே நினைக்கிறாங்கல்ல கேர்ள் ஃப்ரெண்ட் சட்டிங். அதே மாதிரி அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் எவனோ ஒருத்தன் ஃபேஸ்புக்கில் என்ன தேல் போடுவான், அவன் யாருன்னு தெரியாது, அவனை லைக் பண்ணிட்டு இருக்கோம். பொண்டாட்டி புதுசாக ஒரு சல்வார் கிட்ட போட்டுக்கு நாலு நாளாக நிற்காள், அது புதுசா பழசாண்டு இவருக்கு தெரியா. பக்கத்தில் இருக்கிற பொண்டாட்டி ஒரு சல்வாரை கிட்ட போட்டு அழகாரிக்கண்டு செல்லட்டும் கொண்டுட்டு முன்னால் வாரதும் போகிறதும் கிறுகிறதும் டீ கொடுக்கறதும் இந்த ஆளுக்கு அல்லாட காவு பொண்டாட்டி வேணுமெண்டு சோளை இழுத்து பிடிச்சி இந்த துணி நல்லா இருக்கல ஆம்பாள் ஆ ஓ ஏ ஏது இது எங்க மாஷா அல்லா பியூட்டிஃபுல் அந்த மாதிரி இருக்கு, சட்டப்படிக்கு அழகா இருக்கு, சா இதை போட்டா நீ எங்கேயோ போய்த்த உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கணும். பச்சை பொய்யாவது செல்லண்டா, சந்தோஷமா இருக்கட்டும். அது இல்லை, எவ்வளோக்கோ லைக் பண்ணிட்டு இருக்கேன். பிள்ளையோட விளையாட நேரம் இல்லை. ரெண்டாம் கல்யாணத்தை பற்றி பத்து வாக்கெட்டு கோல் எடுப்பாங்க. ஒழுங்கா ஒரு பொண்டாட்டிட பிள்ளையோட கடமையை நிறைவேற்றல, அதோட சந்தோஷமா இன்னும் இருக்கல, சுண்ணத்தை ஹயாத்தாக்க போறாராம். மற்ற சுண்ணத்தெல்லாம் ஹயாத்தாக்கிட்டேலா நீங்க சுண்ணத்தை ஹயாத்தாக்க போறாங்களா அவங்க.
எல்லாம் அப்படி இல்லை. உதாரணம் காட்டுற அரபிக்கார், அவன் நல்லா பிள்ளைகளோட அணிரிக்கான். ரெண்டு கல்யாணம் முடிச்சாலும் ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டியோட பிள்ளைகளோட தான் அவன் சுத்துறான். அதுகளோட அங்கே கிடக்கான். அவனுக்கு இந்த அறாம் தெரியும், அந்த கேர்ள் ஃப்ரெண்டு எவ்வளோ போட்டதுக்கு லைக் போட்டுக்கிட்டு beautiful, I I I I miss you, அது இது இது என்ன? தயவு செஞ்சு பிள்ளைகளோட நேரம் ஒதுக்குங்க, குடும்பத்தில் நேரம் ஒதுங்க. இது ரொம்ப பெரிய ஒரு முக்கியம். இந்த ஊடகங்கள் என்பது நம்முடைய குடும்பத்தை விட்டு நம்மளை பிரித்து தூரமாக்கிட்டு இருக்குது. ஊடகங்கள் நம்மளை பயன்படுத்தக்கூடாது, ஊடகங்களை நாம் தேவைக்கு.